spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இதனால் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற 7/7/2024 முதல் 31/7/2024 வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். kadaga rasi என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கிற இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அது மூலியமாக சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனாக இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பயிற்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன். உங்கள் மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது 5, 11 ரொம்ப நல்ல விஷயந்தான், கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. 5ல் சுக்கிரன் வந்திருக்க போது நீங்கள் நினச்ச விஷயம்தான் நடக்கும். இதனால் வரைக்கும் தள்ளி போட்டிருந்த விஷயம்லாம் சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். சுபகாரிய முயற்சி நடக்கும். ஒரு செயலை செயல்படுத்தி வெற்றி பெறுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் புத்திர புத்தி கல்வி வளர்ச்சி ஏற்படும், அவங்களுக்கு பரிசு பாராட்டு கிடைக்கும். மக்கள் மூலிமா தொழில் பண்ணுறவங்க மக்கள் செல்வாக்கு கிடைக்கும், பிரபலமாவீங்க. இது இல்லாமல் வீடு தேடி எல்லாமே வந்து சேரும் உங்களுக்கு. நீங்களாக போய் கேட்குறத விட வீடு தேடி வந்து சேரக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு. அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் சுக்கிரன் உச்சமாக வரார். அந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கனால நீங்கள் நினைச்ச எல்லாமே நடக்கக்கூடிய காலமாக தான் இது அமைஞ்சிருக்கு. அப்போது வந்து தாயார் மூலிமா உதவிகள் கிடைக்கும், மனைவி மூலிமா உதவிகள் கிடைக்கும், இது மாதிரி நடக்க போகுது. உறவுகள் மூலிமா உதவிகள் கிடைக்கும், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டிருக்கும், அது மூலிமா நல்லது நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அப்போ நீங்கள் குலதெய்வத்துக்கு இது வரைக்கும் போகாம இருந்தீங்கன்னா போயிட்டு வரலாம். குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வைக்கலாம், பிரார்த்தனை செய்யலாம், அது கண்டிப்பாக நடக்கும், நல்லது தான் நடக்க போகுது. உங்கள் முன்னுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அதுக்கு போயிட்டு வரலாம். அதுக்குண்டான புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது இல்லாமல் அந்த லாபஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு பல்வேறான லாபங்கள் பெருகும். தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் நல்ல நல்ல நிலைமை தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டுகிட்டே இருப்பீங்க. இது இல்லாமல் உங்களுடைய தாயார் வழி உறவில் ஒரு நன்மையான விஷயம் நடக்கும். அவங்க மூலிமா ஒரு நல்லது நடக்கும், ஒரு உறவு பலப்படும். இல்லைன்னா ஒரு புது உறவு வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இணையும். இது மாதிரிலாம் நடக்கும். புத்திர சந்தானம் கிடைக்கும். இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இந்த பதிவில். புத்திர சந்தானம் கண்டிப்பாக உருவாகும். அது மூலிமா ஒரு பிரிஞ்சிருந்த குடும்பம் கண்டிப்பாக சேரும். இதெல்லாமே இந்த மீனராசிக்காரங்க இப்போ நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது நீங்கள் குரு வழிபாடு உங்களுக்கு வியாழக்கிழமையில் உயர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அந்த குருவிலேயே பெண் தெய்வமாக பெண்கள் இருப்பாங்க இல்லையா, குரு மகான் இப்போல்லாம் நிறைய இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க, பெண் தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த பெண் தெய்வ குரு வழிபாடு ஏற்றதாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள நீங்கள் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் முருகர் வழிபாடு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். கடல் கடந்த ஆறு, குளம், ஏரி, கடல் இது மாதிரி உள்ள நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு, அதுவும் வள்ளி தேவனோட இருக்க முருகர் வழிபாட்டு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இப்போ செயல்படும், எண்ணங்கள் வெற்றி பெறும். இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் நினச்சதை சாதித்து காட்டுவீங்க, அதில் பரிசு பாராட்டு கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு பெரிய பிரபலமான மனிதர், அவர் மூலியமாக உங்களுக்கு ஒரு உதவி வந்து கிடைக்கும். அது பேருதவியாக இருக்கும், சிறிய உதவி இல்லை, பேருதவி. அந்த உதவி கிடைச்சிட்டாலே உங்கள் வாழ்க்கையில், என்னப்பா திடீர்னு வந்தார், உங்கள் உதவி பண்ணார், நீ செட்டில் ஆகிட்டியா? ஆமாப்பா நான் செட்டில் ஆகிட்டேன், ஃப்யூச்சர் சூப்பராக இருப்பா அப்படி தான் சொல்லுவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பு இப்போது கண்டிப்பாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மீனராசிக்காரங்க நீங்கள் இந்த இறை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரணும். தான தர்மம் பார்க்கும்போது நீங்கள் நீர் வாழ ஜீவராசிக்கு வந்து தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். மீன்களுக்கு வந்து உணவு கொடுத்துட்டு வரலாம். இது இல்லாமல் திரவ உணவுலாம் வந்து தான தர்மம் கொடுத்துட்டு வரலாம். பழ ஜூஸு, பழரசம், நீர்மோர் இது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். இது இல்லாமல் அவர்கள் தேவை இருந்தால் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் தான தர்மங்களில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அமோகமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.